Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஹாப்பி நியூஸ், அதே சமயத்தில் எல்லாருக்குமே மோட்டிவேஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, ரொம்ப வருஷமாக ரொம்ப மாதங்களாக முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நம்பிக்கை கொடுக்குற வீடியோவாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த வீடியோவில் நம்ம சிஸ்டர் ஒருத்தரோட சக்ஸஸ்ஃபுல் மோட்டிவேஷனல் ஸ்டோரி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக சாதாரணமாலாம் சொல்ல முடியாது. ஒரு மிகப்பெரிய விஷயத்தில் இருந்து அவங்க இன்றைக்கி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. அதை பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மாதிரி இருக்கிற நிறைய சகோதரிகளுக்கு அது வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். மனம் தளராமல் அடுத்து திரும்பவும் அவங்க வந்து ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தில் வந்து நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய எஃபர்ட் போடணும் தான். ஆனால் அதே சமயத்தில் அதை இதுன்னு நிறைய பண்ணி கஷ்டப்படுறதை விட ஸ்மார்ட்டாக கரெக்டாக நமக்கு எது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சு பண்ணி நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது இன்னுமே நமக்கு கண்டிப்பான சக்ஸஸை கொடுக்கும். அது மாதிரி தான் இப்போ நம்ம சிஸ்டர் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்து இன்றைக்கி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு அவங்க ஃபாலோ பண்ணது ரெண்டே ரெண்டு டிப்ஸு தான். இது வந்து கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், அது எப்படி இவ்வளோ பெரிய இதுலேருந்து ஒரு ரெண்டே டிப்ஸில் எப்படி கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு. ஆனால் அந்தளவுக்கு அந்த ரெண்டு டிப்ஸுமே ரொம்ப எஃபெக்டிவ். அவங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன பண்ணுனா சரியாகும் அப்படிங்கிறத அவங்க கரெக்டாக புரிஞ்சு ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது மாதிரி மற்றவங்களும் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வரும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட அதை தான் சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் பாட்டுக்கு நிறைய வீடியோஸ் போடுறீங்க, டிப்ஸ் போட்டுகிட்டே இருக்கீங்க, எனக்கு வந்து எது ஃபாலோ பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு. அப்படி இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக நான் நிறைய வீடியோஸ் வந்து தொடர்ந்து போடுவேன். உங்களுக்கு வந்து எது வந்து கரெக்டாக இருக்கும், ஏன்னா வந்து சில நேரங்களில் சில பொருட்கள் கிடைக்காம போகலாம், சில பொருட்கள் உடம்புக்கு ஒத்துக்காமல் போகலாம், சில விஷயங்கள் வந்து நமக்கு இந் நம்மளோட ப்ராப்ளத்துக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் தான் சூஸ் பண்ணி நீங்கள் தான் கரெக்டாக எல்லா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ அந்த வகையில் நம்ம சிஸ்டர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை சரி பண்ணி இன்றைக்கி நேச்சுரலாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ அதை பற்றி அவங்க டீட்டெயில்டாகவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. வாங்க அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சிஸ்டருக்கு நல்லபடியாக நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட நல்லபடியாக குழந்தை நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிப்போம். நம்ம சிஸ்டருக்கு வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். இப்போ வாங்க நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேம் நான் உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும், because நான் உங்கள் டிப்ஸ் ஃபாலோ பண்ணி கன்சீவ் ஆகியிருக்கேன் ஃபோர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம டிப்ஸ் ஃபாலோ பண்ணி அவங்க வந்து இப்போ நாலு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னால் ஸ்டார்டிங்கில் சொல்ல முடியல, ஃபேமிலி சுச்சுவேஷன் மேம், வெரி சாரின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்ல, அவங்க வந்து கன்சீவ் ஆனதே நமக்கு சந்தோஷம்தான். அடுத்து வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன், அப்புறம் எனக்கு டூ ஃபெல்லோப்பியன் டியூப் பிளாக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இயற்கையான முறையில் கருத்தரிக்கிறதுக்கு தேவையான ரெண்டு கரு இணை குழாய்களுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிளாக் ஆயிருக்கு. அதாவது ஒரு குழாய் பிளாக் ஆயிருந்தால் கூட சரி இன்னொரு குழாயை வச்சு நம்ம கன்சீவ் ஆகிடலாம். பட் பாருங்கள், அவங்களுக்கு ரெண்டு டியூப்லேயுமே வந்து பிளாக் இருந்திருக்கு. ஸோ அப்போ பாருங்கள், டூ இயர்ஸுக்கு முன்னாடி டாக்டர் வந்து டெஸ்ட் டியூப் பேபி தான் ஒரே சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு ரெண்டு டியூபுமே பிளாக், அதாவது ரெண்டு டியூப்லேயுமே அடப்பு. இப்போ நம்ம நேச்சுரலாக கன்சீவ் ஆகணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமே டியூப் தான். ஏன்னா நம்மளோட ஓவரியிலேருந்து வர கருமுட்டை வந்து டியூப்பில் தான் வெயிட் பண்ணும், அங்கே தான் கருத்தரிக்கும், அங்கே தான் அங்கே தான் ஆறுலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் வளர்ந்து செல் டிவிஷன்லாம் நடந்து எம்ப்ரியோவாக மாறி அதுக்கப்புறம் தான் இறங்கி வந்து இம்ப்ளான்டேஷன் ஆகி யூட்ரஸில் வந்து பதிஞ்சு வளர ஆரம்பிக்கும். இப்போது அந்த டியூப்லேயே அடப்பு இருந்துச்சு அப்படின்னா கருமுட்டையும் விந்தணுவும் சந்திக்கவே முடியாது. கருமுட்டை ஒவ்வொரு மாதமுமே ரிலீஸ் ஆனாலுமே அதனால் எந்த யூஸுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு பாருங்கள், ரெண்டு டியூபுமே பிளாக்கு, உங்களுக்கு வந்து டெஸ்ட் டியூப் பேபி இல்லைன்னா ஐவிஎஃப் தான் ஒரே சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போது என்னோட ஒரி சொல்ல சொல்லக்கூட வேர்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த டைமில் அவங்களுக்கு வந்து அந்த கவலை சொல்லக்கூட வேர்ட்ஸே இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பெயின். அப்போ நான் வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் மந்த்து தான் ஃபாலோ பண்ணினேன், குட் சொல்யூஷன், என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நான் கன்சீவ் ஆகிட்டேன்னு என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இனிமேல் வந்து டெஸ்ட் டியூப் பேபி தான் ஒரே சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஸ்டேஜில் யாராக இருந்தாலுமே அடுத்து ஒன்று ட்ரீட்மெண்ட்டை நோக்கி போவாங்க, இல்லை ஒரு வேளை கொஞ்சம் ஃபினான்ஷியலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறப்போ சரி இனிமேல் நமக்கு அவ்வளோதான்னு வெயிட் பண்ணுவாங்க, மனசு உடஞ்சி போவாங்க. ஆனாலும் நம்ம சிஸ்டர் வந்து மனசு உடஞ்சி போகாமல் அடுத்து நம்ம வீடியோவை பார்த்து நாலே மாதம்தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பாருங்கள், சில பேர் வந்து ஒரு மாதம் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அப்போ சரி இது ஒர்க் அவுட் ஆகலை இனி என்ன அப்படின்னு விட்டுருவாங்க. அவங்க விடாமுயற்சியோடு தொடர்ந்து நாலு மாதங்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா இனிமேல் வந்து டெஸ்ட் டியூப் பேபி தான் சொல்யூஷன் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து ஒரு நாலு மாதம் அதை ஃபாலோ பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. தாராளமாக அந்த டைம் வந்து அவங்க எடுத்துக்கலாம். ஒரே மாதத்துலேயே சக்ஸஸ் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கவே கூடாது. ஸோ நீங்களும் வந்து அதை தெரிஞ்சுக்கோங்க. எந்த விஷயத்தையுமே ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகும். அடுத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த டிப் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவுமே ஃபாலோ பண்ணலை. அவங்க பிரச்சனை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக ரெண்டே ரெண்டு விஷயத்த ஃபாலோ பண்ணி ஈஸியாக வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. ஈஸின்னு இல்லை, கரெக்டாக கன்சீவ் ஆகிட்டாங்க. அப்போ அவங்க ஃபஸ்ட்டு என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் இதை வந்து நம்ம சேனலில் இந்த வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் ரெண்டு கிளாஸ் வாட்டர் எடுத்துக்கணும். அதில் ஒரு இன்ச்சு இஞ்சி, அப்புறம் கொஞ்சம் பெப்பர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதை போட்டு நல்லா கொதிக்க விட்டு, இப்போ ரெண்டு கிளாஸ் டம்ளர் தண்ணினா அது ஒரு கிளாஸாக வந்து வத்துற அளவுக்கு, இல்லை மூணு கிளாஸ் தண்ணினா ஒன் ஒரு கிளாஸாக வத்துற அளவுக்கு அதை நல்லா கொதிக்க விட்டு சுண்டை காய்ச்சினதுக்கப்புறமா அதில் கருப்பட்டி ஆட் பண்ணி குடிச்சிட்டே வந்திருக்காங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நாலு மாதமும் ஒரு கிளாஸை சுட வச்சு பீரியட் டைமில் ஃபைவ் டேஸ் மட்டும் ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பீரியட்ஸான ஃபஸ்ட் டேலேருந்து ஃபிஃப்த் டே வரைக்கும் அஞ்சு நாள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெமெடி வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட கருக்குழாயில் என்ன அடப்பு இருந்தாலுமே அதை எடுத்து, கர்ப்பப்பையில் என்ன மாதிரியான கழிவுகள் இருந்தாலும் அதை பீரியட்ஸோட பீரியடாக வெளியேற்றிடும். அப்போ நம்மளோட யூட்ரஸ் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும், டியூப் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். அப்போ அடுத்து நம்ம ட்ரை பண்ணும்போது கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக அவங்க ஃபாலோ பண்ண டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபெர்டிலிட்டி மசாஜ். இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்ம சொல்லிகிட்டே இருக்கிற ஒரு சூப்பரான டிப்ஸ். பட் நிறைய பேர் வந்து இதை செய்கிறதில்ல. ஆனால் செஞ்சவங்க எல்லாருக்குமே இது நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து பெண்களோட அந்த பெல்விக் ஏரியாவில் இருக்கக்கூடிய, அதாவது இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெல்விக் ஏரியாவில் இருக்கக்கூடிய யூட்ரஸ், ஓவரி, கருக்குழாய் இது எல்லாமே வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், அந்த இடத்துல இந்த மாதிரி ஏதாவது அடைப்புகள் இருந்தாலும் அது சரியாகிறதுக்கும், எக் க்ரோத் நல்லா ஆகிறதுக்கும், கருமுட்டை சரியான நேரத்தில் வெடிக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணாங்க அப்படின்னா உங்களோட கர்ப்பப்பை சுற்றியுள்ள ஏரியாக்களில் ரத்த ஓட்டம் அதிகரித்து சீக்கிரமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தான் வந்து நம்ம சிஸ்டர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து எனக்கு ஃபோர் மந்த், எனக்கு விஷ் பண்ணுங்கள் நல்லபடியாக பேபி பிறக்கணும்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ டைம்ஸ் thanks சொன்னாலும் பத்தாது, thank you ma'am அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி டியூப் பிளாக்குக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப, இந்த இஞ்சி வாட்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டிப்ஸு பீரியட்ஸ் டைமில். இதே மாதிரி இன்னொரு ஈக்குவலான ஒரு டிப்ஸும் இருக்குது. என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கையும் வந்து இதுக்கு ஈக்குவலாக நல்ல பலன் தரக்கூடிய ஒரு டிப்ஸ் தான். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா இழந்த இலை வந்து ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து வீடியோவாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து டீட்டெயில்டாக எந்த டைமில் பண்ணணும், எத்தனை டைம் பண்ணணும், எந்த ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவையும் நான் எண்ட் ஸ்க்ரீனில் கிளிக் லிங்க் பண்ணுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.